அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இது இஸ்லாமிய வரலாற்றில் சில. இந்த காணொலியில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மனைவி மற்றும் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இருவரையும் குடியமர்த்திய வரலாறு சஹி புகாரியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆதாரபூர்வமான செய்தி. அதை பற்றி தெளிவாக பார்த்து விளங்கி புரிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: பெண்கள் முதன் முதலாக இடுப்பு கச்சை அணிந்தது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயார் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தரப்பிலிருந்துதான் என்று இந்த வரலாற்றை ஆரம்பிக்கிறார். அதாவது சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது ஏற்பட்ட தனது பாதிப்பை நீக்குவதற்காக அவர்கள் ஒரு இடுப்பு கச்சையை அணிந்து கொண்டார்கள். பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாஜர் தம் மகன் இஸ்மாயிலுக்கு பாலூட்டி கொண்டிருக்கும் காலகட்டத்தில் இருவரையும் கொண்டு வந்து அவர்களை காபாவின் மேல் பகுதியில் இப்போதுள்ள சம்சம் கிணற்றிற்கு மேல் பெரிய மரம் ஒன்றின் அருகே வைத்து விட்டார்கள். அந்த நாளில் மக்காவில் எவரும் இருக்கவில்லை. காணாந்தரமாக, காடாக, பாலைவனமாக, பொட்டல்வெளியாகத்தான் அந்த இடம் இருந்தது. அங்கு தண்ணீர் கூட கிடையாது. இருந்தும் அவ் இருவரையும் அங்கு இருக்க செய்தார்கள். அவர்களுக்கு அருகே அருகே பேரிச்சம்பழம் கொண்ட தோல் பை ஒன்றையும் தண்ணீருடன் கூடிய தண்ணீர் பை ஒன்றையும் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு கொடுத்துட்ட கொடுத்துட்டாங்க. பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை அங்கேயே விட்டுவிட்டு தமது சாம் நாட்டிற்கு திரும்பி செல்கிறார்கள். அப்போது அவர்களை இஸ்மாயிலின் அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பின்தொடர்ந்து வந்து, யா இப்ராஹிமே, மனிதரே மனிதரோ வேறு எந்த பொருள்களுமோ இல்லாத இந்த பள்ளத்தாக்கில் இப்படிப்பட்ட பாலைவனத்தில் எங்களை விட்டுவிட்டு நீங்கள் எங்கே போகிறீர்கள் என்று கேட்டார்கள். இப்படி பலமுறை அவர்களிடம் அன்னை ஹாஜர் அவர்கள் கேட்டும் அவர்கள் எந்த பதிலும் சொல்லாமல் போய்கிட்டே இருக்காங்க.
இறுதியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரை திரும்பி பார்க்காமல் நடக்கலானார்கள், போய்கிட்டே இருக்காங்க. ஆகவே அவர்களிடம் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அல்லாஹ் தான் உங்களுக்கு இப்படி கட்டளையிட்டானா, என்னை என் மகனை இந்த பொட்டல் பாலைவனத்தில் கொண்டு வந்து விடும்படி என்ன அல்லாஹ் தான் உங்களுக்கு இந்த கட்டளையிட்டானா என்று அவர்கள் கேட்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆம் என்று சொன்னார்கள். அதற்கு ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அப்படி என்றால் அவன் எங்களை கைவிட மாட்டான் என்று சொல்லிவிட்டு திரும்பி சென்று விட்டார்கள். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அங்கே போயிட்டாங்க, இவங்களை விட்டாங்கல்ல அந்த இடத்துக்கு இவங்க போயிட்டாங்க. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறிது தூரம் நடந்து சென்று மலை குன்றின் அருகே அவர்களை எவரும் பார்க்காத இடத்திற்கு வந்தபோது தம் முகத்தை இறையில்லம் காபாவின் காபாவை நோக்கி பிறகு தம் இரு கைகளையும் உயர்த்தி இந்த சொற்களால் அல்லாவிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். எந்த சொற்கள் அது? இதோ, எங்கள் இறைவா, உன் ஆணைப்படி நான் என் மக்களில் சிலரை இந்த வேளாண்மை இல்லாத பள்ளத்தாக்கில் கண்ணியத்துக்குரிய உன் இல்லத்திற்கு அருகில் குடியமர்த்தி விட்டேன். எங்கள் இறைவா, இவர்கள் இங்கு தொழுகையை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக இவ்வாறு செய்திருக்கிறேன். எனவே எங்கள் எனவே இவர்கள் மீது அன்பு கொள்ளும்படி மக்களின் உள்ளங்களை ஆக்குவாயாக. மேலும் இவர்களுக்கு உண்பதற்கான பொருட்களை வழங்குவாயாக. இவர்கள் நன்றியுடையவர்களாக இருப்பார்கள் என்று இறைஞ்சினார்கள். அல் குர்ஆன் பதினாலாவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கு. இஸ்மாயிலின் அன்னை இஸ்மாயிலுக்கு பாலூட்டும் அந்த தண்ணீரிலிருந்து தாகத்திற்கு நீர் அருந்தவும் தொடங்கினார்கள். தண்ணீர் பையில் இருந்த தண்ணீர் தீர்ந்துவிட்ட போது அவர்களும் தாகத்திற்கு உள்ளானார்கள். அவர்களுடைய மகனும் தாகத்திற்கு உள்ளானார். தம் மகன் தாகத்தில் புரண்டு புரண்டு அழுவதை அல்லது தரையில் காலை அடித்து கொண்டு அழுவதை அவர்கள் பார்க்கலானார்கள். அதை பார்க்க பிடிக்காமல் மனம் மிகவும் நொந்தவர்களாக சிறிது தூரம் நடந்தார்கள். பூமியில் தமக்கு மிக ஆண்மையில் உள்ள மலையாக அவங்களுக்கு ரொம்ப கிட்டத்தார பார்க்கக்கூடிய கண்ணு கட்டின தூரத்தில் இருந்த சபா மலையை பார்க்குறாங்க. அதன் மீது ஏறி நின்று கொண்டு மனிதர்கள் யாராவது கண்ணுக்கு தென்படுகிறார்களா என்று நோட்டமிட்டபடி பள்ளத்தாக்கை நோக்கி பார்வையை செலுத்தினார்கள். எவரையும் அவர்கள் காணவில்லை. ஆகவே சபாவிலிருந்து கீழே இறங்கி இறுதியில் பள்ளத்தாக்கை அவர்கள் அடைந்த போது தம் மேலங்கியின் ஓரத்தை உயர்த்தி கொண்டு சிரமப்பட்டு ஓடும் ஒரு மனிதனை போன்று ஓடி சென்று பள்ளத்தாக்கை கடந்தார்கள். பிறகு மருவா மலைக்குன்றிற்கு வந்து அதுக்கு பக்கத்தில் சபா மலையிலிருந்து இந்த மாதிரி ஓடி பக்கத்தில் இருக்கிற மருவாங்கிற மலைக்கு வர்றாங்க. மலைக்குன்றிற்கு வந்து அதன் மீது ஏறி நின்று யாராவது தென்படுகிறார்களா என்று நோட்டமிட்டார்கள். எவரையும் காணவில்லை.
இவ்வாறே ஏழு முறை செய்தார்கள். இப்போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இதுதான் இன்று நாம் ஹஜ்ஜில் மக்கள் சபாவுக்கும் மர்வாவுக்கும் இடையே ஓடுகிறோமே சஹி தொங்கோட்டம், இதுதான் ஆகும் என்று சொல்கிறாங்க. அந்த ஏழு முறை அவங்க சபா மலைக்கும் மர்வா மலைக்கும் ஓடி ஓடி யாராவது ஆள் தடமாட்டம் இருக்குதான்னு பார்க்க மேலே ஏறி பார்த்தாங்களே, அப்போ இடையில ஓடினாங்களே, இதுதான் இப்போ நம்ம நஜ்ஜி ஹஜ்ஜி செய்யக்கூடிய ஒரு கடமையில் முக்கிய கிருகையாக சபா மர்வாவுக்கும் தொங்கோட்டம் ஓடுறோமே, சரி செய்கிறோம் இல்லையா, அது நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. உடனே பிறகு அவர்கள் மர்வாவின் மீது ஏறி நின்று கொண்ட போது ஒரு குரலை கேட்டார்கள், ஒரு சத்தத்தை ஒன்று கேட்குறாங்க. உடனே சும்மா இரு என்று தமக்கு தாமே கூறிக்கொண்டார்கள். ஏதோ சம்திங் அப்படின்னு நினச்சி நம்மளை நீ சும்மா இருக்க மாட்டாங்கிற மாதிரி நம்மளை அவங்களையே அவங்க அமைதிப்படுத்திக்கிட்டாங்க. பிறகு காதை தீட்டி கொண்டு கேட்டார்கள். அப்போது அதே போன்ற குரலை செவியுற்றார்கள். உடனே அல்லாவின் அடியாரே, நீங்கள் சொன்னதை நான் செவியுற்றேன். உங்களிடம் உதவியாளர் எவரேனும் இருந்தால் என்னிடம் அனுப்பி என்னை காப்பாற்றுங்கள் என்று சொன்னார்கள். அப்போது அங்கே தம் கண் முன் வானவர் ஒருவரை இப்போதுள்ள ஜம்ஜம் கிணற்றின் அருகே கண்டார்கள். அந்த வானவர் தம் குதிங்காலால் மண்ணில் தோண்டினார் அல்லது தமது இறக்கையினால் தோண்டினார் என்று அறிவிப்பாளர் சொல்லி சொல்கிறார்கள். அதன் விளைவாக தண்ணீர் வெளிப்பட்டது. உடனே ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை ஒரு தடாகம் போல் கையில் அமைக்கலானார்கள். அப்படி ஒரு தடாகம் இது மாதிரி அறி இது மாதிரி ஒரு குட்டை அல்லது ஏரி மாதிரி ஒரு அப்படியே அணைச்சி சுற்றி வளைக்கிறாங்க. அதை தன் கைகளால் இப்படி ஓட ஓடிவிடாதே நில் என்று சைகை செய்து சொன்னார்கள். இந்த தண்ணீரிலிருந்து அள்ளி தம் தண்ணீர் பையில் போட்டுக்கொள்ள தொடங்கினார்கள். அவர்கள் அள்ளி எடுக்க எடுக்க அது பொங்கியபடியே இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அன்னைக்கு கருணை புரிவானாக. சம்சம் நீரை அவர் அப்படியே விட்டு விட்டிருந்தால் அல்லது அந்த தண்ணீரிலிருந்து அள்ளி இருக்காவிட்டால் சம்சம் நீர் பூமி முழுவதும் ஓடும் நீர் ஊற்றாக மாறிவிட்டிருக்கும் என்று சொன்னார்கள். இதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். பிறகு அன்னை ஹாஜர் அவர்கள் ஜம்ஜம் தண்ணீரை தாம் அருந்தி தாம் குழந்தைக்கும் ஊட்டினார்கள். அப்போது அந்த வானவர் அவர்களிடம், நீங்கள் கேட்பாரற்று வீணாக அழிந்து போய் விடுவீர்கள் என்று அஞ்ச வேண்டாம். ஏனெனில் இங்கு இந்த குழந்தையும் இவருடைய தந்தையும் சேர்ந்து புதுப்பித்து கட்டவிருக்கிற அல்லாஹ்வின் இல்லம் உள்ளது. அல்லாஹ் தன்னை சார்ந்தோரை கைவிட மாட்டான் என்று சொன்னார். இறை இல்லமான காபா மொட்டை ஒரு மேட்டை போன்று பூமியிலிருந்து உயர்ந்திருந்தது, அவ்வளவுதான். வெள்ளங்கள் வந்து அதன் வலப்பக்கமாகவும் இடது பக்கமாகவும் வழிந்து சென்றுவிடும் அந்த அமைப்பில் தான் இருந்துச்சு. இவ்வாறு அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தண்ணீர் குடித்து கொண்டு பால் ஊட்டி கொண்டும் இருந்தார்கள். இந்நிலையில் யமன் நாட்டைச் சேர்ந்த ஜுர்ஹும் குலத்தாரின் ஒரு குழுவினர் அல்லது ஜுர்ஹும் குலத்தாரில் ஒரு வீட்டார் அவர்களை கடந்து சென்றார்கள். அவர்கள் கதா எனும் கணவாயின் வழியாக முன்னோக்கி வந்து மக்காவின் கீழ்ப்பகுதியில் தங்கினர். அப்போது தண்ணீரின் மீது வட்டமடித்து பறக்கும் வழக்கமுடைய ஒரு வகை பறவையை கண்டு, இந்த பறவை தண்ணீரின் மீது வட்டமடித்து கொண்டிருக்க வேண்டும், நாம் பள்ளத்தாக்கை பற்றி முன்பே அறிந்திருக்கிறோம், அப்போது இதில் தண்ணீர் இருந்ததில்லையே என்று வியப்புடன் பேசிக்கொண்டார்கள். பிறகு அவர்கள் ஒரு தூதுவரை அல்லது ஒரு தூதுவர்களை செய்தி அறிந்து வர அனுப்பினார்கள். அவர்கள் சென்று பார்த்தபோது அங்கே தண்ணீர் இருப்பதை கண்டார்கள். உடனே அவர்கள் தம் குலத்தாரிடம் திரும்பி சென்று அங்கே தண்ணீர் இருப்பதை தெரிவித்தார்கள். உடனே அக்குலத்தார் இஸ்மாயிலின் அன்னை தான் அருகே இருக்க முன்னே சென்று, நாங்கள் உங்களிடம் தங்கிக் கொள்ள எங்களுக்கு நீங்கள் அனுமதி அளிப்பீர்களா என்று கேட்டார்கள். ஆம், அனுமதி அளிக்கிறேன், ஆனால் தண்ணீரில் உங்களுக்கு உரிமை ஏதும் இருக்காது என்று சொன்னார்கள். அவர்கள் சரி என்று சம்மதித்தனர். ஜுர்ஹும் குலத்தார் தங்கிக் கொள்ள அனுமதி கேட்டு அந்த சந்தர்ப்பம் இஸ்மாயிலின் தாயாருக்கு அவர்கள் தனிமையால் துன்பமடைந்து மக்களுடன் கலந்து வாழ்வதை விரும்பிக் கொண்டிருந்த வேளையில் வாய்த்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி கூறினார்கள். இதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே அவர்கள் அங்கே தங்கினார்கள். தாங்கள் நெருங்கிய உறவினர்களுக்கும் சொல்லி அனுப்பி அவர்களும் வந்து அவர்களுடன் தங்கினார்கள். இதுதான் முத முதல்ல அங்கே மக்காவில் குடியேறிய குடும்பங்கள். அதன் விளைவாக அக்குலத்தைச் சேர்ந்த பல வீடுகள் மக்காவில் தோன்றிவிட்டன. குழந்தை இஸ்மாயில் வளர்ந்து வாலிபரானார். ஜுர்ஹும் குலத்தாரிடம் இருந்து அவர் அரபு மொழியை கற்றுக்கொண்டார். அவர் வாலிபரான போது அவர்களுக்கு பிரியமானவராகவும் அவர்களுக்கு மிக விருப்பமானவராகவும் ஆகிவிட்டார். பருவ வயதை அவர் அடைந்த போது அவருக்கு அவர் தம்மிலிருந்தே ஒரு பெண்ணை மணம் முடித்து வைத்தனர். இஸ்மாயிலின் தாயார் ஹாஜர் அவர்கள் இறந்துவிட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வானாக, அவர்களுக்கு அருள் புரிவானாக. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனம் புரிந்து கொண்ட பின்பும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் வீட்டு விட்டு சென்ற தம் மனைவி மகன் ஆகியவர்களின் நிலையை அறிந்து கொள்வதற்காக திரும்பி வந்தார்கள். அப்போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது வீட்டில் காணவில்லை. ஆகவே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் மனைவியை பார்த்து, ஏ என்ன எங்கே அப்படின்னு கேட்க, அவங்க வெளியே போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல, சரி உங்கள் வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்கும்போது அந்த அம்மா பெரிய நொந்து போய் ரொம்ப கவலைக்கிடமா ஒரு சரியில்லாத ஒரு பெண்ணாக இவங்களுக்கு தோற்றமளிக்கிற அளவுக்கு அவங்க பதில் சொல்லவும், சரி சரி உன் கணவர் வந்த உடனே அந்த வீட்டுடைய நிலைப்படி சரியில்லை, மாற்றி அமைக்க சொல்லுன்ட்டு போயிட்டாங்க. பிறகு அவரிடம் வந்து உடனே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டிற்கு வந்தபோது எவரோ வந்து சென்றிருப்பது போல் உணர்ந்தார்கள். ஆகவே எவரேனும் அவர்களிடம் வந்தார்களா என்று கேட்க அவர்களுடைய மனைவி, ஆம், இப்படிப்பட்ட ஒரு அடையாளம் கொண்ட பெரியவர் ஒருவர் வந்தார், எங்களிடம் உங்களை பற்றி விசாரித்தார், நான் அவருக்கு விவரம் தெரிவித்தேன், என்னிடம் உங்கள் வாழ்க்கை நிலைப்படி உள்ளது எப்படி உள்ளது என்று கேட்டார். நான் அவரிடம் நாங்கள் பெரும் சிரமத்திற்கும் கஷ்டத்திற்கும் இருக்க நஷ்டத்திலும் கஷ்டத்திலும் இருக்கிறோம் என்று சொன்னேன் என்று பதிலளித்தார். அதற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உன்னிடம் தாம் விருப்பம் எதையாவது அவர் தெரிவித்தாரா என்று கேட்க அதற்கு அவர், ஆம், உங்களுக்கு தான் உங்களுக்கு தன் சார்பாக சலாம் உரைக்கும்படி எனக்கு உத்தரவிட்டு உன் நிலைப்படியை மாற்றிவிடு என்று உங்களிடம் சொல்ல சொன்னார் என்று பதிலளித்தார். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் தந்தை தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர் என் தந்தை தான் உன்னை விட்டு பிரிந்து விடும்படி எனக்கு உத்தரவிட்டுள்ளார், ஆகவே நீ உன் தாய் வீட்டாருடன் போய் சேர்ந்து கொள் என்று சொல்லிவிட்டு உடனே அவரை விவாகரத்து செய்துவிட்டு பின்னர் ஜுர்ஹும் குலத்தாரிலிருந்தே வேறொரு பெண்ணை மணமுடித்துக் கொண்டார். பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவன் நாடிய காலம் வரை அவர்களை பார்க்க வராமல் விலகி வாழ்ந்தார். அதன் பிறகு அவர்களிடம் சென்றார். ஆனால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த முறையும் அவர்கள் வீட்டில் இல்லை. திரும்பவும் எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க. அந்த அம்மா எல்லாத்தையும் நல்லபடியாக நல்ல ஒரு பெண்மணி சிறப்பாக எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அவங்க இறுதியாக சொல்கிறது, இஸ்மாயிலின் துணைவியார் நாங்கள் நலத்துடனும் வசதியுடனும் இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு உயர்ந்தவனும் வல்லோனுமாக அல்லாவை புகழ்ந்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்கள் உணவு எது என்று கேட்க அவர் இறைச்சி என்று பதிலளித்தார். அவர்கள் உங்கள் பானம் எது என்று கேட்க தண்ணீர் என்று பதிலளித்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இறைவா இவர்களுக்கு இறைச்சியிலும் தண்ணீரிலும் பரக்கத்து செய், வளப்படுத்து, அருள்புரி என்று பிரார்த்தித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலும் கூட அவர்களிடம் உணவு தானியம் எதுவும் இருக்கவில்லை. அப்படி எதுவும் இருந்திருந்தால் அதிலும் அருள் வளம் தரும்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தித்திருப்பார்கள். ஆகவே மக்காவை தவிர பிற இடங்களில் அவ்விரண்டையும் இறைச்சியையும் தண்ணீரையும் வழக்கமாக பயன்படுத்தி வருபவர்களுக்கு அவை ஒத்துக்கொள்வதே இல்லை என்று சொன்னார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உன் கணவன் வந்தால் அவருக்கு என் சார்பாக சலாம் உரை, அவரது வீட்டு நிலைப்படியை உறுதிப்படுத்தி வைக்கும்படி சொல் என்று சொன்னார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டுக்கு வந்து வந்து திரும்பி வந்தபோது உங்களிடம் எவரேனும் வந்தார்களா என்று கேட்க அவங்க நடந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லிவிட்டு கடைசியாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர் தன் தந்தை, நீதான் அந்த நிலைப்படி, உன்னை விவகாரத்து செய்யாமல் அப்படியே மனைவியாக வைத்துக் கொள்ளும்படி எனக்கு உத்தரவிட்டுள்ளார் என்று சொன்னார்கள். பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் நாடிய காலம் வரை அவர்களை பார்க்க வராமல் விலகி இருந்தார்கள். அதன் பிறகு ஒரு நாள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்சம் கிணற்றின் அருகே இருக்கும் பெரிய மரத்தின் கீழ் தனது அன்பு ஒன்றை செதுக்கி கொண்டிருந்த போது அவரிடம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டதும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி எழுந்து நின்றார்கள். நெடுநாட்கள் பிரிந்து மீண்டும் சந்திக்கும் போது தந்தை மகனுடன் மகன் தந்தையுடனும் எப்படி நடந்து கொள்வார்களோ அப்படி நடந்து கொண்டார்கள். பாசத்தோடும் நெகிழ்வோடும் வரவேற்றார்கள். பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்மாயிலே, அல்லாஹ் எனக்கு ஒரு விஷயத்தை நிறைவேற்றும்படி உத்தரவிட்டுள்ளான் என்று கூறினார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உங்கள் இறைவன் உங்களுக்கு கட்டளையிட்டதை நிறைவேற்றுங்கள் என்று சொன்னார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீ எனக்கு அந்த விஷயத்தை நிறைவேற்றுவதற்கு உதவுவாயாக உதவுவாயா என்று கேட்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உங்களுக்கு நான் உதவுகிறேன் என்று பதிலளித்தார்கள். பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அப்படி என்றால் நான் இந்த இடத்தில் ஒரு இறை இல்லத்தை புதுப்பித்து கட்ட வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு ஆணையிட்டுள்ளான் என்று சொல்லிவிட்டு சுற்றி இருந்த இடங்களை விட உயரமாக இருந்த ஒரு மொட்டை ஒரு மேட்டை சைகையால் காட்டினார்கள். அப்போது இருவரும் இறை இல்லம் காபாவின் அடித்தளங்களை உயர்த்தி கட்டினார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்களை கொண்டு வந்து கொடுக்கலானார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டலானார்கள். கட்டடம் உயர்ந்து விட்ட போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மக்காமே இப்ராஹிம் என்று அழைக்கப்படும் இந்த கல்லை கொண்டு வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக வைத்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதன் மீது ஏறி நின்று காபாவை கட்டலானார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்களை எடுத்து தந்தார்கள். அப்போது இருவருமே, இறைவா, எங்களிடமிருந்து இந்த புனித பணியை ஏற்றுக்கொள், நிச்சயமாக நீயே செவியேற்பவனாகவும் நன்கு அறிந்தவனாகவும் இருக்கிறாய் என்ற இரண்டாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி ஏழாவது வசனத்தில் உள்ள அந்த பிரார்த்தனையை பிரார்த்தித்துக் கொண்டிருந்தார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இருவரும் அந்த ஆலயத்தை சுற்றிலும் வட்டமிட்டு நடந்தபடி, இறைவா, எங்களிடமிருந்து இந்த புனித பணியை ஏற்றுக்கொள்வாயாக, நிச்சயமாக நீயே நன்கு செவியேற்பவனாகவும் நன்கு அறிந்தவனாகவும் இருக்கிறாய். அல் குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி ஏழு என்று பிரார்த்தித்தவர்களாக காபாவை புதுப்பித்து கட்டத் தொடங்கினார்கள். இது புகாரி என்ற ஹதீஸ் நூலில் மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நாலாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. காணொலி கொஞ்சம் கூடிவிட்டதுக்காக அனைவரும் பொறுத்து கொண்டு தவறாமல் அனைவரும் கேட்டு இந்த செய்தியை உங்களுடைய நட்பு வட்டத்துக்கும் உங்கள் குடும்பத்தார்களுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற பணியை உங்களுக்கு சுமத்தியவனாக இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.